அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில விசாகம் நட்சத்திரத்தின் திருமண வாழ்க்கையை பார்க்கலாம். இந்த திருமண வாழ்க்கை என்பது நல்லா இருந்தா மட்டுமே நம்ம வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும். அதுல விசாக நட்சத்திரத்துக்கு பொதுவான பலனாக எப்படி இருக்கும், அவர்களுடைய வேலை வாய்ப்பு, குணநலன்கள், மற்ற விஷயத்தையும் அப்படியே பார்க்கலாம். இந்த விசாகம் என்பது பாத்தீங்கன்னாக்க குருவின் நட்சத்திரம். இது வந்து எங்க இருக்குன்னாக்க துலாமலையும் இருக்கு, விருச்சிகத்திலையும் இருக்கு. இப்ப துலாமல வந்து விசாகம் ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், இந்த மூன்று பாதங்களில் பிறந்தவங்க thulam ராசியாகவும், நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் viruchigam ராசியாகவும் வருவார்கள். சோ விருச்சிகத்துக்கும் துலாமுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. விருச்சிகத்துல பிறந்தவங்களுக்கும் துலாமுல பிறந்தவங்களுக்கும் வித்தியாசம் இருக்கு. அது என்னன்றதையும் பார்க்கலாம். அதே போல பாத்தீங்கன்னாக்க இந்த விசாகம் நட்சத்திரம் என்பது துலாமுல வந்து இருபது டிகிரில இருந்து ஸ்டார்ட் ஆகி விருச்சிகத்துல மூணு புள்ளி இருபது அந்த டிகிரி வரை இருக்கு. இந்த நட்சத்திரம் என்பது நட்சத்திர மண்டலத்தில் பதினாறாவது நட்சத்திரமாக வருது. இது வந்து குருவோட நட்சத்திரம். இந்த குருவின் நட்சத்திரம் என்பதால் நீதி தவறாத நேர்மையான எண்ணம் கொண்டவர்களாகவே thulam ராசி நண்பர்களும் சரி, விருச்சிக ராசி நண்பர்களும் சரி, இந்த விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. எடுத்துக்கொண்ட விஷயத்துல இருந்து என்னைக்குமே விலக மாட்டாங்க. அதாவது ஒரு கொள்கையை எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த கொள்கையில இருந்து விலக மாட்டாங்க, நிலையா நிப்பாங்க. இவங்க தோற்ற பொலிவு அப்படின்னு பார்க்கும்போது கம்பீரமான தோற்ற பொலிவோட இருப்பாங்க. முகத்தில் கண்கள் வந்து அழகாக இருக்கும். மற்றவங்களுக்கு உதவக்கூடிய குணம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். உற்றார் உணவு உறவினர்களுக்கு குறிப்பா பெத்தவங்களை பாதுகாப்பாங்க. பத்து ரூபான்னா ஐம்பது ரூபாயை கொடுக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் இவங்க கிட்ட இருக்கும். நல்ல குணமும் இருக்கும். நேர்மையான சிந்தனை கொண்டவர்களாக இருப்பாங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை பொறுத்தவரையிலும் தர்மம் சிந்தனை அதிகமாகவே இருக்கும். தன்னுடைய சிநேகிதர்கள் மேல நிறைய பற்றுள்ளவர்களாகவும் இருப்பாங்க. அதே போல விரதத்தை விரதத்தை கடைபிடிப்பதில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க பெண்களை பொறுத்தவரையிலும். இந்த விசாகம் ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர்கள் உயரமான தோற்றமுடையவர்களாக இருப்பாங்க. அதே போல வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசுவாங்க. செல்வ செழிப்புள்ளவர்களாகவும் இருப்பாங்க. நல்ல வியாபார திறமை வரும். நல்ல பேச்சு திறமை அதிகமாகவும் இவங்க கிட்ட இருக்கும். விசாகம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க அதிகமான சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும். தான் தான் பெரிய ஆளு அப்படின்ற எண்ணங்கள் கொஞ்சம் இருக்கும். அதே சமயத்துல பிற பெண்களை அதிகம் சேரக்கூடியவராகவும் இருப்பாரு. அடிக்கடி உடல்நலத்துல பாதிப்பு ஏற்படக்கூடியவராகவும் இருப்பாரு. கொஞ்சம் சிக்கனவாதிகளாகவும் இருப்பாங்க. வாக்கு வன்மையுடையவர்களாகவும் இருப்பாங்க. அதே சமயத்துல சத்திய வாக்கு உடையவர்களாகவும் இருப்பாங்க. மந்திர தந்திரங்களில் ஆர்வமுடையவர்களாகவோ அல்லது சாஸ்திரங்களில் நம்பிக்கை உடையவர்களாகவோ இருப்பார்கள். விசாகம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் தோற்றத்தில் கொஞ்சம் குறைவான குள்ளமான தோற்றம் இருக்கும். அதே போல இவர்களும் நல்ல வாக்கு வன்மை உடையவர்களாகவும் பிற பிறரை வசீகரிக்கக்கூடிய அந்த அழகும் இவங்க கிட்ட கொஞ்சம் இருக்கும். அதே போல தந்திரமானவர்களாகவும் இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். இந்த விசாகம் நான்காம் பாதம் என்பது விருச்சிக ராசியில வருது. இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் முன்கோபம் ஜாஸ்தியா இருக்கும். அதே சமயத்துல நல்ல சொல் உடையவர்கள், அதாவது கோபம் இருந்தாலும் குணம் இருக்கும், மற்றவங்களுக்கு உதவக்கூடிய அந்த தான தர்மம் உடையவர்கள், ஞானம் அதிகமாகவே இருக்கும், ஞானின்னு சொல்லலாம். மறைபொருளை தேடி அலையக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. அதே போல சந்நியாச வாழ்க்கையும் சில பேருக்கு ஏற்படும். அல்லது ஏதோ ஒரு வகையில பற்றற்ற எந்த வகை விஷயத்திலும் பற்றற்று இருப்பாங்க. இந்த நான்காம் பாதத்தை பொறுத்தவரையிலும் குருவின் தன்மை இவர்களுக்கு கொஞ்சம் அதிகம். அதனால வந்து எதையாவது ஒண்ணு யோசிச்சுட்டு தான் இருப்பாங்க. அவங்க வந்து இல்லற வாழ்க்கையில இல்லற வாழ்க்கையில இருந்தா கூட அதிகமாக யோசிப்பாங்க. அதன் மூலம் எதையோ ஒன்று இவர்கள் தேடிக்கொண்டே இருப்பார்கள், மனம் தேடிக்கொண்டே இருக்கும். இவர்களுக்கு ஒரு ஞானம் கைவரப்பெறும். இந்த விசாகம் நட்சத்திரம் என்பது முருகபெருமானின் நட்சத்திரம். சுப்பிரமணியரை வழிபாடு செய்யும் போது இந்த விசாக நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும், இன்னல்கள் தீரும். திருமண வாழ்க்கையா இருந்தாலும் சரி, அல்லது தொழில் சரியா அமையல, பணம் இல்ல, கடன் பிரச்சனையால இருக்கீங்கன்னாக்க தொடர்ந்து முருகன் வழிபாடு, உங்க ஊர்லயே இருக்கக்கூடிய சுப்பிரமணியரை வழிபாடு செய்யறது மிக அற்புதமான பலன்களை கொடுக்கும். இந்த விசாக நட்சத்திரத்துல பெண்கள் பிறக்கிறாங்கனாக்க ஒரு பழமொழி இருக்கு, தாய் வீட்டுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. போற இடத்துலதான் இவங்க நல்லா இருப்பாங்க, போற இடத்த வளப்படுத்துவாங்க. ஆனா தாய் வீட்டுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமா கூட அந்த காலத்துல வந்து மேரேஜ் பண்ணி கொடுப்பாங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் வெளியூர்லயோ வெளிநாட்டிலேயோ வாசம் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்போ வந்து சில நேரங்கள்ல குடும்பத்திலேயே இருந்தா கூட இந்த சந்நியாச வாழ்க்கை இவங்களுக்கு வரும். அதாவது வாழ்க்கை துணைவரை விட்டு பிரிந்து தனித்து இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு ஏற்படும். அதாவது சில பேர் குடும்பத்திலேயே இருந்தா கூட பாத்தீங்கன்னாக்க சன்னியாசி போலவே வாழ்வாங்க. பிரம்மச்சாரியத்தை கடைபிடிக்கிறவங்களாகவும் அல்லது ஏதோ ஒரு வகையில பெரிய அளவுக்கு அந்யோன்யம் இல்லாத மாதிரி திருமண வாழ்க்கையில அப்படியே இருந்துட்டு இருக்கும். இவர்களுக்கு பொறுத்தவரையிலும் அந்த திருமண வாழ்க்கை என்று பார்க்கும்போது இவருடைய திருமண வாழ்க்கையை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க ஒரு கான்ட்ரவர்ஷியல் இருந்துகிட்டு தான் இருக்கும். குறிப்பா சொல்ல போனாக்க வாழ்க்கை துணைவர் ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஒப்பீனியன் வச்சிருப்பாரு, இவர் ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பான ஒப்பீனியன் வச்சிருப்பாரு. இதனால ரெண்டு பேருக்குமே ஒத்தே வராது. அதே போல இல்லறத்தில் இருந்து கொண்டே இவர் பிரம்மச்சாரியத்தையோ அல்லது சன்னியாசம் வாங்கிக்கலாம் அப்படின்ற எண்ணமோ அல்லது அதிகப்படியான ஆன்மீக பற்றோ இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதனாலேயே கூட பாத்தீங்கன்னா தாம்பத்திய வாழ்க்கையில பெரிய அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியற்ற சூழ்நிலை இவர்களுக்கு இருக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரையிலும் தாயிடமிருந்து அதிகமான அன்பை பெற முடியாதவர்களாக இருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை, அது வந்து தாயை பிரிந்து வெளியூர்லயோ வெளிநாட்டிலேயோ வாழக்கூடிய சூழ்நிலையோ, இல்ல சின்ன வயசுலயே படிக்கிறதுக்காக ஹாஸ்டல்லயே படிச்சு வெளியூர்லயே படிக்கிற மாதிரி சூழ்நிலையோ இருக்கும். இந்த தாயோட அன்பு பெருசா இருக்காது. ஆனா தந்தையுடைய அன்பு, தந்தையுடைய சொத்துக்கள், தந்தையுடைய நன்மதிப்புலாம் இவரை வந்து சேரும். தந்தை மேல இவர் மிகவும் பாசமும் வச்சிருப்பாரு. ஆனா தந்தையும் ஒரு உயர் பதவியிலேயோ அல்லது ஒரு மதிக்கத்தக்க மனிதராகவோ இருப்பாரு. தந்தையால நன்மைகள் உண்டு. ஆனாலும் ஒரு சில நேரங்கள்ல இவருக்கு முக்கியமான நிகழ்வுகளில் தந்தை கூட இல்லாத மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்போ தந்தை தாய் இருந்தும் அவர்களை காக்கணுன்ற எண்ணங்கள்லாம் இவங்க கிட்ட நிறையவே இருக்கும். அவர்கள் இருந்தும் இவர்கள் வந்து தனியாகவே இருக்கிற மாதிரி ஒரு அனாதையாக இருக்கிற மாதிரியான சூழ்நிலை எல்லாம் இவங்களுக்கு சில பேருக்கெல்லாம் ஏற்படும். அதே போல தந்தை வந்து உயர்வான மதிப்பான ஒரு இடத்துல இருந்தாலும் அவரால் நன்மைகள் பெற்றாலும் தந்தையுடன் சில பேருக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். தந்தை வந்து ஒரு முக்கியமான நிகழ்வுகள் இல்லாம இருக்கலாம், அல்லது வந்து தந்தையுடன் கருத்து வேறுபாடு, அநேக விஷயங்களில் கருத்து வேறுபாடு இருக்கும். ஏன்னா சின்ன வயசுல இருந்தே விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தன்னைத்தானே உருவாக்கி கொள்வார்கள், தன்னைத்தானே இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கூட கூடியவர்களாகவே இருப்பாங்க. அதாவது கடுமையாக உழைச்சி இவர்களுக்கு தன் முயற்சியாலேயே அந்த வெற்றியை அடையக்கூடியவர்களாகவும் வாழ்க்கையில முன்னேற்றம் அடையக்கூடியவர்களாகவுமே இவங்க இருப்பாங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க தன்னுடைய மனைவி பிள்ளைகள் மேல மிகுந்த பாசம் வச்சுட்டு இருப்பாங்க. அவங்க சொல்றதை கேட்கக்கூடியவராகவும் இருப்பார். அதே சமயத்துல டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஒப்பீனியன் மிக அதிகமாகவே இருக்கும், கருத்து வேறுபாடுகள் இருக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரையிலும் சில பேருக்கெல்லாம் ஒரு பற்றற்ற சூழ்நிலை இருக்கும். தாம்பத்தியத்துல பற்றற்ற சூழ்நிலையோ அல்லது ஏதோ ஒரு வகையில பிரிந்து தனித்து இருக்கக்கூடிய சூழ்நிலையோ இவர்களுக்கு ஏற்படும். சதா கருத்து வேறுபாடுகள், இவருடைய எண்ணங்களுக்கு ஆப்போசிட்டா இவருடைய வாழ்க்கை துணைவர் இருப்பார். அதனால வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு பிரச்சனைன்றது அவங்க ஃபேமிலியில இருக்கும். குறிப்பா வாழ்க்கை துணைவருடைய உறவுகளாலவே நிறைய பாதிக்கப்படக்கூடியவராகவும் இவர் இருப்பாரு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அது நான்கு பாதங்களில் பிறந்திருந்தாலையும் பொதுவாகவே பாத்தீங்கன்னாக்க இந்த திருமண வாழ்க்கை விஷயத்துல கொஞ்சம் பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருக்கும். சில பேருக்கெல்லாம் வேற ஒரு தொடர்புகளோ அல்லது வெளியில வந்து பழக்க வழக்கங்கள் இவர்களுக்கெல்லாம் அது ஏற்படும். சோ அதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால வாழ்க்கை துணைவர் மேல பெரிய அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாம பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையோ அல்லது கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையோ இருந்துகிட்டு இருக்கும். மேலும் வாழ்க்கை துணைவரோட ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும். ஆனா அவங்களை கைவிட மாட்டாரு. ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு இவர் தான் பாத்துக்குவாரு. அதாவது வாழ்க்கை துணைவரை நேசிக்கக்கூடியவராகவும் அன்பு காட்டக்கூடியவராகவும் இருப்பாரு. அதே போல அந்த குடும்ப வாழ்க்கையிலும் எதுவும் பிரச்சனை வராம பாத்துக்குவாரு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தொழில்னு பார்க்கும்போது இவர்களுக்கு மருந்து சார்ந்த துறை, என்ஜினியரிங், கம்ப்யூட்டர், ஆசிரியர் பணி, வியாபாரம். குறிப்பா வியாபாரத்தில் ரொம்ப நுணுக்கமான அறிவு இருக்கும் இவங்க கிட்ட. தனியாக வியாபாரம் பண்ணாங்கனாலையும் முன்னேற்றங்கள் உண்டு. கூட்டு தொழில் இவர்களுக்கு ஆகாது. அதே போல விசாகம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க வெளிநாட்டுல இருக்கிறது. அதே போல இவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில வந்து ஆன்மீகம் சார்ந்த துறை, அதாவது அறநிலைத்துறையில வேலை பார்க்கறது, அரசு பணி, இதெல்லாம் கூட இவங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இவர்களுக்கு உண்டு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு தலை சிறந்த பேச்சாளர்னு சொல்லலாம். இவங்க மேடை பேச்சு வந்து அற்புதமா இருக்கும். இவங்க வந்து அரசியல் இறங்குனாங்கன்னா மிகப்பெரிய சாதனை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. பணம் செலவு பண்றதுல வந்து ஒரு டிஃப்ரெண்டா கொஞ்சம் இருப்பாங்க. தேவையற்ற விஷயத்துக்கு நிறைய செலவு பண்ணுவாங்க, தேவையான விஷயத்துக்கு ரொம்ப யோசிப்பாங்க செலவு பண்றதுக்கு. இவர்களை பொறுத்தவரையிலும் திருமணத்திற்கு எதெல்லாம் பொருத்தமான நட்சத்திரம் சிறப்பா இருக்கும் அப்படின்னாக்க பொதுவா நட்சத்திர பொருத்தம் மட்டுமே பார்க்க கூடாது, ஜாதக பொருத்தம் கட்ட பொருத்தமும் பார்க்கணும்னு நாம சொல்லியிருக்கிறோம். இந்த நட்சத்திர பொருத்தத்துக்கு மட்டும் எது சூட்டபிளா இருக்கும் அப்படின்னாக்க இவர்களுக்கு இவர்களுக்கு அஸ்வினி நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், கேதுவோட நட்சத்திரங்கள் சூட்டபிளா இருக்கும். அதே போல ராகுவோட நட்சத்திரமும் சூட்டபிளா இருக்கும். சதயம் நட்சத்திரம் சூட்டபிளா இருக்கும். இந்த thulam ராசிலேயே இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், thulam ராசியாக இருக்கீங்கன்னாக்க சதயம், சுவாதி, திருவாதிரை நட்சத்திரங்கள், அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திரம் சூட்டபிளா இருக்கும் உங்களுக்கு. அடுத்து சிம்ம ராசியில வரக்கூடிய உத்திரம் நட்சத்திரம் சூட்டபிளா இருக்கும். அனிஷம், உத்திரட்டாதி நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம் இவர்களுக்கு சூட்டபிளா இருக்கும். இதெல்லாம் வந்து நட்சத்திர பொருத்தத்துல மிக சிறப்பா இருக்கும். எந்த நட்சத்திரம் பொருந்தாத நட்சத்திரம்னு தெரிஞ்சுங்க. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னாக்க ரோகிணி நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அடுத்தது அஸ்தம் நட்சத்திரத்துல பொருந்தாத நட்சத்திரம், அடுத்ததாக கேட்டை, ஆயில்யம், ரேவதி நட்சத்திரங்கள் பொருந்தாத நட்சத்திரங்கள். பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்தையும் தவிர்க்கிறது நல்லது. முதல்ல பாத்தீங்கன்னாக்க கட்ட பொருத்தம் பார்க்கறது ரொம்ப சிறப்பு. நட்சத்திர பொருத்தம் மட்டும் பாக்குறீங்க அப்படின்னாக்க தின பொருத்தம், கண பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், அதே போல பாத்தீங்கன்னாக்க யோனி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், இந்த ஆறு பொருத்தமும் மிக மிக முக்கியமான பொருத்தங்கள். அது கண்டிப்பாக இருக்கணும். ராசி பொருத்தது, அதாவது நட்சத்திர பொருத்தத்திலேயே சொல்றேன், நட்சத்திர பொருத்தத்தில் இந்த ஆறு பொருத்தமும் கண்டிப்பாக இருக்கணும். அப்படி பார்த்துட்டு நீங்க வந்து ஜோதிடர் அணுகி கட்ட பொருத்தத்தையும் செக் பண்ணீங்க, ரெண்டு தார தோஷம் ஏதாவது இருக்கா அப்படின்ற. செவ்வாய் தோஷம், ராகுகேது தோஷங்கள்லாம் கூட பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்காது. அது ஏதோ ஒரு வகையில விதி விலக்குல இருக்கும், முழுமையான தோஷமாக இருக்காது. பரிகார செவ்வாயா இருக்கும். ராகு கேதுக்களுக்கெல்லாம் எல்லாமே ராகு கேது தோஷம் கிடையாது. இந்த ராகு கேதுக்கள் ஒன்னு ஏழு ரெண்டு எட்டுல இருந்தா தோஷம் அப்படின்ட்டு முடிவெடுக்க வேண்டாம். அதுல விதி விலக்குகள்லாம் நிறைய இருக்கும். எல்லாமே ராகு கேது தோஷமாக ஆகாது. நாலு பத்துல இருந்தா கூட ராகு கேது தோஷம் வரும். ஆனா நிறைய பேருக்கு தெரியாது அது எப்படி இருக்கணும், எப்படி இருந்தாக தோஷம் அப்படின்றது வந்து ஜோதிடருக்கு தான் தெரியும். ஜோதிடர் அணுகி தெரிஞ்சுங்க. இந்த விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களை பொறுத்தவரையிலும் திருமண வாழ்க்கையில வாழ்க்கை துணை விட்டு சடனா பிரிந்து போக மாட்டாங்க. ஆனா எப்பயும் ஒரு பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், போராட்டங்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஒப்பீனியன் இருந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கை துணைவரால டாமினேஷனுக்கு உள்ளாகக்கூடிய சூழ்நிலை சில நேரங்கள்ல இவங்களுக்கு ஏற்படும். கருத்து வேறுபாடுகள் இவங்களோடு இருந்தா கூட, இந்த டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஒப்பீனியன் வாழ்க்கை துணைவரோடு இருந்தா கூட பிரியாம இருப்பாங்க. சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, பிரியாம இருப்பாங்க, வெளியில விட்டு கொடுக்கவும் மாட்டாங்க. இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய திருமண வாழ்க்கை என்பது வெளியில போய் வாழ்க்கை துணைவரை பத்தி விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. சிறப்பான இருக்கு, சிறப்பான மேரேஜ் லைஃப், நல்ல ஹாப்பியா தான் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரிதான் காட்டுவாங்க. ஆனா அவங்களுக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகளும் பிரச்சனைகளும் இருந்துகிட்டே தான் இருக்கும்.
அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். அதற்கு வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த கருத்து வேறுபாடு பிரச்சனை ஒரு நிம்மதி இழப்பு தருதுன்னாக்க கண்டிப்பாக சுப்பிரமணியரை நீங்க வழிபாடு செய்யலாம். சுப்பிரமணியர் வழிபாடு செய்யும் போது மேனேஜபிளா தான் இருக்கும் எந்த பிரச்சனையும். அதாவது ஃபேமிலி லைஃபா இருந்தாலும் சரி, தொழில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பிறப்பிடம் விட்டு வேற ஊர்ல போய் வாழும் போது அவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படுது. எப்பயுமே பாத்தீங்கன்னா இவங்க தன்னைத்தானே செதுக்கி கொள்ளக்கூடியவர்கள், தன் முயற்சியால தான் முன்னேறுவாங்க. அப்போ ஏதோ ஒண்ணு இவங்க மத்தவங்களை அட்வைஸை கேட்டாங்கன்னா தான் இவங்களுக்கு பிரச்சனையே. இவங்களே சொந்தமா யோசிச்சு செஞ்சாங்கன்னா கண்டிப்பா அதுல சக்சஸ் பண்ணுவாங்க. மத்தவங்க அட்வைஸை கேட்டு, அது வாழ்க்கை துணைவராக இருக்கட்டும் அல்லது நண்பர்களுடைய அட்வைஸே கேட்டு இவங்க செயல்பட்டா கூட அது வந்து இவங்களுக்கு சக்சஸ் கொடுக்காது. ஆனா இவங்க கேட்கவும் மாட்டாங்க. மத்தவங்க அட்வைஸை கேட்டு அதை செயல்படுத்துறதுன்றது ஒன் பர்சன்ட் வேணா சொல்லலாம், நைன்டி நைன் பர்சன்ட் கேட்க மாட்டாங்க. அப்படி கேட்டாலே அது சக்சஸ் ஆகாது. இவங்களே தன்னை யோசிச்சு இவங்களே யோசிச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யும் போது அது சக்சஸ் கொடுக்கும். உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை செலுத்தி பாத்துக்கிட்டோம். இது எல்லாமே பொது பலன் தான் நான் சொல்றது. இந்த விசாகம் நட்சத்திரத்துல இப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு பொது பலனா தான் நம்ம சொல்றோம். சில பேருக்கெல்லாம் விதி விலக்குகள்லாம் இருக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்கள் கிடைக்கும், ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.